நான் பூர்ணா பார்க்கும்போதுலாம் அப்படியே ஆச்சரியப்படுவேன் ஐயோ இவ இவ்வளவு வயதில் அடுத்த வருஷம் பிறக்கணும் அடுத்த தன்மத்தில் இவ இவ தான் எனக்கு அம்மாவாக இருக்கணும் அவ்வளோ நல்லவ அதனால் வந்து நான் ஏதாவது சொன்னபோது பூர்ணா என் படத்தில் இருக்கணும் அவரை பற்றி தப்பாலாம் பேசுவாங்க என்னையும் பூர்ணா பற்றி அப்படிலாம் கிடையாது ரொம்ப மேன்மையான பெண் அவ ரொம்ப மேன்மையான பெண் அவர் வந்து கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் அப்படியே சந்தோஷப்பட்டேன் கோம் வந்துச்சு ஐயோ எவ்வளோ பெரிய ஆக்ட்ரெஸ் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நான் நடித்து தொலைச்சிருக்கல வேண்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த படத்தை வழங்குவதற்காக என் வந்து கேட்டாங்க ரொம்ப எம்பாரசிங் மூமெண்ட் அது ஆக்சுவலாக ராதாகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப நோபலாக வந்து கேட்டார் அப்புறம் நான் வந்து ஸ்ரீகாந்தோடைய கம்பல்ஷனில் அதை ஒத்துக்கிட்டேன் ஆக்சுவலா நிறைய பேசும்போது என்னை பற்றி நிறையா பேசினாங்க என்னுடைய படமாக நான் அதை பார்க்கல ஆக்சுவலாக நான் ஒரு இசையமைப்பாளரை மட்டும் இருந்திருக்கேன் ஒரு கொஞ்சம் சீனாக நடிச்சிருக்கேன் அப்புறம் ஏற்கனவே ரெண்டு மூணு நியூஸ்லாம் வந்துச்சு ஆக்சுவலி தம்பியை ரொம்ப நான் சப்போர்ட் பண்ணேன் ஆக்சுவலாக ரொம்ப வெக்கப்படுறேன் ஆக்சுவலாக நான் அப்படி பண்ண மாட்டேன் நான் வந்து மூணாவது படம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கதவை திறந்து தம்பி வந்து நான் அவங்கள்ட்ட அஸ்டன் டேரக்டரை ஜாயின் பண்ணுறேன் நான் உடனே கீழே இருந்து சேர்ப்பற்றி அடிச்சிட்டேன் அது ஏன்னா வந்து நான் ஒரு அஸ்டன் டேரக்டர் எப்படி எடுப்பேன் நான் வந்து நிறையா பேர் அஸ்டன் டேரக்டர் வந்து படித்தவங்கள எடுப்பாங்க நிறைய படிச்சுட்டு நான் நிறைய படிப்பை பற்றி சொல்வேன் ஆனால் நான் அஸ்டன்ட் எடுக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கணும்னு பார்ப்பேன் ரொம்ப ஏழையாக இருக்கணும்னு பார்ப்பேன் அப்பா இல்லாத அம்மா இல்லாத அசிட்டன்ட் ஆக்டரை அவனை எடுக்கணும்னு பார்ப்பேன் ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஏதோ சமூகத்துக்கு ஏதோ ஒரு நல்ல கதை சொல்லணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் அந்த மாதிரி ஆளுக்கு தான் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக வந்து சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கும் நம்ம லைஃப்பில் வந்து ட்ராமாவை பற்றி பேசுகிறோம் எனக்கு தெரிஞ்சு ட்ராமா அவருக்கு ரொம்ப ட்ராமா சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டார் சின்ன வயசில் ரொம்ப பாதிக்கப்பட்டார் சின்ன வயசுல அப்படின்னு சொல்லுவாங்க என்னை ஒரு சின்ன வயசில் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களால மட்டும்தான் மிகச்சிறந்த செயல்களை செய்ய முடியும் வசதியாக இருந்து எந்த கஷ்டமும் இல்லாதவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது ஸோ அந்த ஒரு காரணத்தில் என் தம்பி வந்து என்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டாக்டரை கேட்கும்போது வந்து என்னால் வந்து ஒத்துக்க முடியல நீ வந்து நீ கஷ்டப்பட்டு போயிட்டு ஸ்ரீகாந்த் சொன்னார் ரொம்ப இல்லை உங்கள் தம்பியை என் சேர்த்துக்கூடாது ஸோ நான் சொன்னது காரணம் வந்து எந்த காரணத்தை கூட நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது நீயாக வந்து அதுவும் சினிமா வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு ஒரு அது நோ ரிட்டர்ன் அது அதுக்குள்ளே வந்துட்டோம்னா திரும்பி போகவே முடியாது ஸோ அதுக்கு வந்து பயங்கரமான மனதிடம் வேணாம் அதுக்காக போய்ட்டு எங்கே ஒர்க் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்த்திபன் சார்ட்டை போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி வரும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு அவனை வந்து எதுக்குமே இது பண்ணது இல்லை இந்த படத்தில் கூட ட்ரெயின் படத்தில் கூட வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ஜான் விஜய் பண்ண வேண்டிய கேரக்டர் ஆனால் அவனுக்கு டேட் எனக்கு கிடைக்கல நான் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டேன் வேறு வழி இல்லாமல் அப்புறம் என் அஸ்டன்ஸ்லாம் சொல்லி சார் அவங்க தம்பி பண்ணுவார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது ஒரு பெரிய எம்பாரசிங் மூமெண்ட் இந்த மேடையில் வந்து என் தம்பி செஞ்சிருக்க படம் அப்படின்னு சொல்லுது அவன் வந்து மியூசிக்காக கேட்கும்போது வந்து நான் அப்போ தான் எங்கள் இருந்து நான் வந்த வெளியே வந்து தரணும் ஆக்சுவலி நான் மியூசிக்கில் ரொம்ப சின்சியராக ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன் அதுவும் இந்த ஒரு ஆறு வருடம் ஜாஸ்தியாக ஒரு நாளைக்கு நாலவர் அஞ்சவர் ஒர்க் பண்ணிட்டே இருக்கேன் ஸோ அப்போ அவன் கேட்கும்போது வந்து நான் சொல்ல முடியல சரி நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொன்னேன் அப்படி தான் அந்த படத்தில் நான் நுழைஞ்சேன் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு லாஸ்ட்டாக தான் நான் இருக்கணும்னு பார்க்குறேன் ஆனால் இங்கேயா என் மேடையில் வந்து ரொம்ப ஒரு நடுவில் உட்கார வச்சு ரொம்ப ரொம்ப எம்பாரஸ் பண்ணிட்டாங்க நான் என் தம்பிகிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான் இந்த வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது ஒன்றுமே இல்லை வெற்றி ஒன்றுமே இல்லைன்னா தோல்வியும் ஒன்றுமே இல்லை இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும் நடந்து போயிட்டே இருக்கணும் நான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கேன் இதே ரோட்டில் நான் ஒரு ரூபாய் இல்லாமல் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் அப்படியே நடந்து அப்படியே தேனாமட்ட வரைக்கும் நடந்து போயிருக்கேன் இன்றைக்கி ரொம்ப பெருசாக சாதிச்சது மாதிரி நினைக்கவே இல்லை இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்கேன் இன்றைக்கி எனக்கு ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு அல்லது ஒரு நல்ல படத்தை பற்றி பேசுகிறதுக்கு யாரோ ஒரு நண்பன் இருந்தால் போதும் இந்த வாழ்க்கையில் வந்து பெருசாக நம்ம வந்து சாதிக்க போகிறோம்னு நினச்சிருக்கோம் யாருமே சாதிக்க முடியாது சாதித்தவங்களாம் மிகப்பெரிய மனிதர்களுக்காக இந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் எழுதியிருக்கேன் ஒரு நல்ல மனிதன் ஒரு ஒரு சாதாரண மனிதன் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் வாழ்கிறான் ஒரு நல்ல மனிதன் அடுத்தவர்களுக்காகவும் இந்த உலகத்துக்காக வாழ்கிறான் அப்படின்றது அது ரொம்ப பேர் கம்மி பேர் தான் பண்ண முடியும் ஆக்சுவலாக ரொம்ப கம்மி பேர் தான் பண்ண முடியும் நம்மெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரில ஆக்சுவலாக ஸோ அதனால் தான் தம்பிகிட்ட சொல்லுவேன் இந்த இந்த மேடையில் நான் ஆரம்பிக்கும் போது அதான் சொல்கிறேன் இந்த படத்தினுடைய வெற்றியோ தோல்வியோ கிடையாது ஒரு படம் நீ ஜென்யூனாக நீ பண்ணியிருந்தேன்னா அது என் தம்பிக்கு இல்லை என் அஸ்டன்டாக்டர் இருக்க எல்லாருக்குமே அதான் சொல்லுவேன் ஏதோ ஒரு வகையில் சினிமா வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குது ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி ஆயிடுது என்ன அஸ்ட் ஆர்ட்டில் தான் சொன்னேன் ஓட்டப்பந்தயங்களா சினிமா நீ பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நீ வந்து படம் பண்ணாமல் கூட நான் ஒரு படம் பண்ணும்போது ஒரு படம் பண்ணும்போது அந்த படம் வந்து எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கு அந்த படம் அந்த படத்துக்குள்ள கேளிக்கைகள் அந்த படத்துக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே நீ பண்ண அந்த படம் ஏதோ ஒரு வகையில் ஒரு இமேஜோ ஒரு சீனோ அது வந்து மனசில் தச்சுக்கிட்டே இருக்கணும் அது அந்த அதை வந்து ட்ரை பண்ண அப்படின்னா அதை இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ இந்த படத்தை பற்றி நான் வந்து பெருசாக நான் நான் பேச போடில்லை இந்த படத்துக்கு வந்து முதல் முதல்ல இதை ப்ரொடியூஸ் பண்ண வந்த ராதாகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் அந்த படத்தை முழுக்க முழுக்க தோல் மேலே போட்டுக்கிட்டு சுமந்த திரு ஹரி அவருக்கு நன்றி பூர்ணா நான் சி விதார்த்தலாம் அதுக்கப்புறம் பேசுகிறேன் விதார்த்தம் வந்து நான் நீங்கள் பார்த்தோன்னே சொன்னேன் விதார்த்தம் வந்து என்ன விதார்த்து என்ன பண்ணுறீங்க நீ ஒரு ஐம்பது வருஷம் சினிமாவில் இருப்ப விருதா ஏன்னா சி இப்போ சினிமா இல்லைன்னா விதார்த்து சேர்த்து போய்டும் அந்த மாதிரி தான் அவன் சினிமாக்குள்ளேயே உழண்டு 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 நான் ஆக்சுவலாக படம் பண்ண வேண்டியது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக ரொம்ப சின்சியரான ஒரு ஆக்டர் ரொம்ப நல்ல பையன் ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய பையன் சில பேருக்கு சில நடிகர்களுக்கு வந்து மூஞ்சியில் லேண்ட்ஸ்கேப் இருக்கும் ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை வந்து இப்போ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா முடிஞ்சு நான் நேற்று தான் அந்த பற்றி விஷயத்தை பார்த்தேன் நான் க்ளோஸ் அப்லாம் பார்க்கும்போது நான் அப் போக மாட்டேன் நான் தூரத்தில் வந்து பார்க்கும்போது விஜய் சேதுபதிக்கு ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப் இருக்குது அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் தான் வந்து விதா ஒரு கைத்தட்டுமே ரொம்ப போர்டிக் அப்படியே அமைதியாக இருக்கு என்னமோ ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்க மாதிரி போய்கிட்டு இருக்கு ரொம்ப வெகுசலர் ஆக்டர்ஸ் தான் அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும் அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் உழைச்சிக்கிட்டே இருக்கான் அவன் ஒழைச்சிக்கிட்டே இருக்கணும் வித் அர்த் நானும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்கு பெரிய வெற்றிகள் தேவையில்லை பெரிய பணங்கள் தேவையில்லை பெரிய புகழ் தேவையில்லை நான் முந்நூற்றஞ்சி நாள் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு படம் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து அருண் ரொம்ப ஸ்மார்ட்டான பையன் நம்ம பேசுறதுக்கு முந்தையே பேச ஆரம்பிச்சிடலாம் வெரி ஸ்மார்ட் அதாவது எப்படி சொல்கிறது ஹீஸ் ஸ்ட்ராபிங் வித் எனர்ஜி நல்லா படிப்பான் இப்போ வந்து ஜெனன் ஆட்டோ மோட்டர்சைக்கி சொன்னால் ரொம்ப நாள் என்ன பண்ணால் சொன்ன ஜெனனன் ஆட்டோமோட்டை படிக்கலாம் மேடம் ஏற்கனவே படித்தான் திரும்பி படுறா அப்படின்னு அதை படிக்கிறான் ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஜெனன் மோட்டர் சைக்கிள் படிக்கிறது வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக அதை படித்து வந்து ரொம்ப சின்சியராக டிஸ்கஸ் பண்ணுவான் ஸோ இஸ் அ வெரி ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆக்டர் ஆக்சுவலி அப்புறம் ஆக்டிங்கும் ரொம்ப சின்சியராக பண்ணுறான் அந்த படத்தில் அவன் கூட ஒர்க் பண்ணிப்போ பார்த்தேன் தம்பி தான் வந்து ரெஸ் ரெக்கமெண்ட் பண்ண நல்ல பையனை அப்படின்னு சொல்ல என்னடா சொல்கிறேன் தெலுங்குலேருந்து வந்து இல்லை தமிழ் பையனை நம்ம வீட்டில் இருந்த பையனை அப்படின்னு சொன்னான் அப்புறம் அவன் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ட்ரெயினில் பண்ணுறான் அவன் ஆக்சுவலாக ஆ நல்லா நல்ல நல்ல கேரக்டர் அவனுக்கு ஒரு எழுதியிருக்கேன் ஆன்சுவலாக ஒரு சின்ன கேரக்டர் தான் ரொம்ப யூட்டிஃபுல்லான கேரக்டர் அதுக்கப்புறம் கார்த்திக் சினிமாட்டோகிராஃபர் கார்த்திகே ரொம்ப படித்த பையன் ரொம்ப படித்த பையன் ரொம்ப இன்டலெக்சுவலாக ஒரு சினிமா பார்க்குற பையன் குதிரைவாலலாம் பண்ண ஒரு பையன் அவன் போனவுன்ன கதை எனக்கு என்ன மாதிரி கதை நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பான் ஆக்சுவலாக எந்த கதையும் அப்படியே ஒத்துக்கிற ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபர் கிடையாது ஆக்சுவலி என்கிட்ட வரும் கூட ரொம்ப சார் நான் எப்பயாவது நீங்கள் படம் பண்ணும்போது நான் இந்த படத்துக்கு நான் நல்லது ஜஸ்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கூப்பிடுங்க சார் சொன்னால் ஒரு ரொம்ப ரொம்ப மேன்மையான ஒரு பையன் இந்த படத்தில் வந்து நல்லா பண்ணியிருக்கான் ஆர்ட் டேரக்டர் ரொம்ப கஷ்டமான ஒர்க் ஆர்ட் டேரக்டர் பின்னாலேயே இருக்கணும் ஆக்சுவலாக அது யாரும் பார்க்க மாட்டோம் ஆனால் ரொம்ப செளிமையாக ரொம்ப அழகாக சிம்பிளாக பண்ணியிருக்கான் அந்த படத்தினுடைய எடிட்டரு அதுக்கப்புறம் சேகர் எதுக்கு வந்து காலில் உள்ள தெரியல ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன தியாகி மாதிரி ஆகிட்டாங்க ஆக்சுவலாக நான் பார்க்கும்போது நம்ம வாயிலெல்லாம் கட்டி ரொம்ப செத்து போன மாதிரி உட்காந்துருந்தேன் ஆக்சுவலாக காலையில் எல்லாம் வந்து விழுந்தாங்க காலையில் விழுந்து வயசே இருந்துச்சுல நான் சாதாரணமாக வயசாகாது இப்போ காலில் விழுந்து விழுந்து வயசே இருந்துச்சுல எனக்கு தெரியும் ஒரு பதினாறு பதினெட்டு வருஷமாக எனக்கு தெரியும் பேசுலேருந்து என் கூடவே இருக்கிறேன் ஆக்சுவலாக ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படி அப்படியே ஓடி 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 நீங்கள் வந்து ஒரு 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 ப்ரொடியூசர் லெவலுக்கு வந்துட்டான் ஆக்சுவலாக சீக்கிரம் என் படத்தையும் பண்ணிடுவோம் போல நீ ஆமாம் ரொம்ப எளிமையான பையன் ரொம்ப அன்பான பையன் ரொம்ப தன்மையான பையன் அதாவது ஒரு என் குடும்பத்தை சேர்ந்தவன் தான் எது அவர் ஓடி வருவான் அப்படி எதுக்கான அந்த மாதிரி பையன் அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் ஒரு சினிமாவில் முப்பது வருஷம் நட்பு இருக்குமா அப்படின்னா டவுட் தான் பெரிய பெரிய நட்பெல்லாம் வந்திருக்கு பிரிஞ்சிருக்கு ஒரு காலகட்டத்தில் அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க திடீர்னு ஒருத்தர் வயாரத்துக்கு போயிட்டு அப்புறம் ஏதோ இந்த நட்பு தாங்காது அப்படி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து மனித அது அதாக்சுவலில் என்னடா கடவுள் நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டானே என்ன இந்த லக்கு அவருக்கு மட்டும் அடிச்சிருச்சு எனக்கு ஏன் இது கிடைக்கல அப்படின்ற குழப்பெல்லாம் வந்துடும் நட்பில் அந்த குழப்பமே இல்லாத ஒரு மனிதர் தான் சீக்கிரம் அந்த இன்றைக்கி வரைக்கும் நான் மேலே போகும்போது எனக்கு வந்து டக்குன்னு கட்சிப்படுத்து பாக்கெட்டில் வைப்பார் நான் வேகமாக ஓடும்போது ஓடி வந்து என்னோட இந்த ஷூ போட்டுக்குங்க அமிஷ்கின் அப்படின்னு சொல்லுவார் நான் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது டிரைவர் இல்லைன்னா அவர் ஓட்டு வருவார் நான் சித்திரம்பேசடி ஆரம்பிக்கும்போது நான் இரவுகளில் உட்காந்து நான் வந்து எழுதிக்கிட்டே இருப்பேன் நான் வந்து ஒரு இரவு பறவை அப்போ ஒரு மூளையில் உட்காந்துட்டு அவர் எனக்காக டீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார் என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நண்பர் ஆக்சுவலி நான் அவரை பற்றி எங்கேயுமே பேசலை ஆக்சுவலாக என்னை ஏன் பேசலைன்னா வந்து அது அப்படியே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பின்னாடியே இருந்துக்கிட்டு எனக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் ஆக்சுவலி என் தம்பி வேலை செஞ்சதில்லை எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணதில்லை ஆனால் எனக்காக அவங்க குடும்பத்தை கூட பார்க்காம எனக்காக என் மகளை பார்த்துக்கொண்டு என் மகள்கிட்ட பேசுறது கூட எனக்கு டைம் கிடையாது என் மகளுக்கு இன்றைக்கெல்லாம் காசு ஏத்தெல்லாம் போய் காசு அனுப்புனார் ஆக்சுவலாக ஸோ என்னை எப்பொழுதுமே நேசிக்கணும் என்ன என் வாழ்க்கையில் என்ன பெருசாக சாதித்தேன் அப்படின்னா நான் சாகும்போது ஸ்ரீகாந்தையும் கூட இருப்பார் வாழ்க்கையில் ரொம்ப நட்பு முக்கியம் ஐயா நட்பு கிடைக்கவே கிடைக்காது அம்மா அப்பா அது ஒரு ஆக்சிடெண்ட்டில் குழந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்து அம்மா அப்பா பார்த்துக்குறோம் நான் எந்த ஒரு பிரதி எதிர்பார்க்காம ஒரு நண்பன் கூடவே இருக்கிறான் அப்படின்னா ஏதோ என்னை நேசித்து கொண்டே இருக்கிறான் ஏதோ என் நேசத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது நான் இது வரைக்கும் இந்தளவு ஒரு மனிதனை ஒரு பெண்ணை நேசிச்சிருப்பேன்னு தெரியல அந்தளவு நான் ஸ்ரீகாந்தை நேசிக்கிறேன் இன்றைக்கி தான் நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக இதை என்ன பேசுகிறேன் இந்த இதை இந்த காணொலியை பார்த்து என்ன ஆகும் போகுது அப்படின்னா இப்போ எல்லாேரும் பேசினாங்க அந்த காணொலியை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல ஆனால் ஏதோ ஒரு வகையில் பேசும்போது மனிதம் அன்பு ததும்பி வழிந்து கொண்டே இருக்கிறது என் வாழ்நாள் முழுவதும் என்னை பார்த்து கொண்டு இருக்கும் இந்த மகா மனிதனை பற்றி பேசுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் எல்லாருக்குள்ளேயும் நட்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த நட்பு பிரிஞ்சிடும் ஒரு தடவை நட்பு பிரிஞ்சிருச்சு ஒரு நாள் வந்து என்னை விட்டு போயிட்டார் ஒரு நாலு வருஷம் கழித்து வந்து என்னுடைய என்னுடைய பர்த்டே ஃபங்க்ஷன் அன்றைக்கி ஒரு ரெண்டு மணிக்கு திடீர்னு ஸ்ரீகாந்த் வந்து என்னை கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டார் திட்டிட்டு உட்காந்து அழுகிறார் என்ன சொல்கிறார் நாலு வருஷம் என்னை பிரிஞ்சுட்டிங்களேன் சொல்லிட்டு அப்போ என்னை கெட்ட வார்த்தை திட்டம் போது பக்கத்தில் இருக்கிறவங்களும் அவர் அடிக்க போகிறாங்க அப்போ நான் டே உங்களுக்கு ஸ்ரீகாந்தை பற்றி தெரியாது அந்த மாதிரி ஒரு மனுஷனை நீங்கள் லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டீங்க அவர் என்னை கெட்ட வாரத்தில் திட்டலடா தன்னை திட்டிக்கிறாரு அப்படின்னு அதுக்கப்புறம் என் கூட வாழ்நாள் ஃபுல்லாக என் கூட இருக்கார் அதுக்கப்புறம் போயிட்டாரு ஒரு வருஷம் போகும்போது காரில் போயிட்டே இருக்கும்போது ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறேன் அப்போ என் மகள் உட்காந்து அப்பா மாமா போகிறாருப்பா அப்படின்னு ஏய் போய் போய் புட்ரி அப்படின்னு அவர் போயிட்டு அவரை போய் பிடிச்சா அவர் உட்காந்து உட்காந்துறார் என் படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கருணையும் இந்த மாதிரி மனிதர்களும் தான் என் க என் படத்தில் வியாபித்திருப்பாங்க இந்த மாதிரி மனிதரை பற்றி தான் எழுதணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் மேடையில் வந்ததே கிடையாது இது வரைக்கும் நான் வந்து முப்பது வருஷமாக இருபத்தி இன்று இருபத்தி மூணு வருஷமாக நான் மேடையில் இருக்கேன் ஒரு மேடையில் கூட ஸ்ரீகாந்த் வந்ததே கிடையாது இந்த மேடையில் எப்படியோ ஏற்றப்பட்டுட்டார் அதனால நான் ஸ்ரீகாந்த் எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில பேசிக்கலாம் நான் ரொம்ப பெரிய யோசிக்க மாட்டேன் என்ன பேசுகிறேன் ஓகே நீ நட்பை பற்றி பேசுவோன்னு நான் பேசுகிறேன் அதுக்கப்புறம் வந்து பூர்ணா பூர்ணாவின் குழந்தையை அன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து ஐ வாஸ் வெரி மூட் அக்ஷனி அந்த குழந்தைய காலம் நான் தலையில் எடுத்து வச்சுக்கலாம் பூர்ணாவும் பூர்ணாவோட நான் தலையில் எடுத்து வச்சுக்கலாம் அந்தளவு ரொம்ப ரொம்ப நாளெலாம் ஒரு பெண் அக்ஷனா வாழ்நாளில் ஒரு பத்து பேரை நம்ம சந்திப்போம் ஒரு நூறு வருஷம் நம்ம வாழ்ந்தோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் சந்திப்போம் அதுவும் பெண்களில் ஒரு மூணு பேர் சந்திப்போம் அம்மா தங்கச்சி மனைவி அதெல்லாம் தனி மகள் அதுக்கப்புறம் வேறு ஒரு மனுஷி ஒத்தி வருவோம் அந்த மனுஷி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப அன்பை கொடுப்பான் பூர்ணா அவ்வளோ அன்பு எனக்கு கொடுத்துருக்கோம் நான் பூர்ணா பார்க்கும் போதெல்லாம் அப்படியே ஆச்சரியப்படுவேன் ஐயோ இவ இவ்வளவு வயத்தில் அடுத்த வருஷம் பிறக்கணும் அடுத்த தினமத்தில் இவ இவ தான் எனக்கு அம்மாவாக இருக்கணும் அவ்வளோ நல்லது அதனால் வந்து நான் ஏதாவது சொன்னபோது பூர்ணா என் படத்தில் இருக்கணும் அவரை பற்றி தப்பாலாம் பேசுவாங்க என்னையும் பூர்ணா பற்றி அப்படிலாம் கிடையாதுங்க ரொம்ப மேன்மையான பெண் ரொம்ப மேன்மையான பெண் அவள் வந்து கல்யாணம் ஆகணும்னு சொன்னா அப்படியே சந்தோஷப்பட்டேன் கோம் வந்துச்சு ஐயோ எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நான் நடிச்சு தொலைச்சிருக்கலாம் நீ அப்படின்னு சொல்லியிருந்தேன் அவளை பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது போது எனக்கு அப்படியே சந்தோஷமாச்சு அவள் கல்யாணம் பண்ணுவோம் அங்கே போயிட்டு துபாயில் போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு இங்கே இருந்தாலும் போய் போய் அப்பப்போ பார்க்கலாம் ஆக்சுவலில் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர்ஸ் அந்த ஆக்ட்ரஸ்னால் எங்கேருந்து வருது அப்படின்னா பார்க்குறேன் எங்கே ஒருத்தவங்க ஆக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன் இங்கிலீஷில் ஒரு டெஃபினேஷன் இருக்கு ஆக்டிங்க்கு வந்து லிவிங் ட்ரூத்ஃபுல்லி இன் அன் இமேஜினரி சிச்சுவேஷன்டான் கற்பனையான ஒரு உலகத்தில் நீ நிஜமாக வாழணும் அதுதான் ஆக்டிங் அப்படின்றான் அது எங்கே நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க நிறைய பேர்னால் பண்ண முடியல ஏன்னா ஏதோ ஒரு வகையில் இருந்து இந்த சீனை நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னா இந்த சீனை வந்து சூப்பராக பண்ணிட்டேன்னா இந்த சீன் பண்ணும்போது மூக்கு அப்படி ஆட்டிட்டேனா உதர ஆட்டிட்டேனா ஆடியன்ஸ் கை தட்டுவாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க சில பேர் நடிக்கும்போது அப்படியே மறந்துடுறாங்க சுயத்தை அந்த சுயத்தை மறக்கிறவங்க எல்லாமே ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் அந்த மாதிரி சுயத்தை மறக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ஒரு ஆக்டர் வந்து நான் பூர்ணம் சொல்லுவோம் சவுரகத்தை எழுதும்போது எங்கள் அம்மாவுடைய எங்கள் அம்மாவை எக்ஸாக்டாக அம்மாவை வச்சு தான் எழுதுனேன் அவங்க அவங்க மலையாளம் பேசுகிறாங்க தமிழ் பேச வர்றது அம்மாவுடைய ஸ்லாங் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்லாங் ஒரு ஒரு ஆக்செண்டோட ஒரு ஸ்லாங் ஒரு காரைக்குடி ஸ்லாங் அது தம்பி போய் சொல்லிவிட்டான் முப்பத்தஞ்சு நாள் பூர்ணா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தான் அதுக்கப்புறம் அந்த படத்தினுடைய டப்பிங்கே நான் பூர்ணாவே பண்ண சொன்னேன் அந்தளவு ஒரு டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அதனால் அந்த டெடிகேட்டட் ஆர்டிஸ்ட் எப்பவுமே கூட இருக்கணும் ஒரு பூ மாதிரி ஆகும் கூட எங்கள் லைஃப்பில் இருக்கணும் அதனால் என் தம்பியும் அவனும் எப்பயுமே அந்த மாதிரி இன்னும் உடம்புக்கு சொன்னா நான் ஒன்றும் உடம்பு இன்னும் பரவாயில்லப்பா நீ குழந்த பிறத்துக்கு உடம்பு பெருசாக இருக்கும் இன்னொரு நாள் நீ ஒல்லியார் அந்த நாய் சாகிற வரைக்கும் நான் ஆக்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அவ்வளோ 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 ஜென்யூனான ஆக்டர்ஸ் இவங்க பாவனா ஸோ எனக்கு திரும்பியும் போடுறாங்க கதை எழுது நினைக்கிறேன் ஐ திங்க் எந்த படம் கிடைக்காதுனாலும் என் படத்தில் கேரக்டர் இருப்பான்னு நினைக்கிறேன் ஸோ அதனால் ஐம் ஸோ மூட் இன்னைக்கு ஒரு பூர்ணாவை தாயாக பார்க்கும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவ அவன் வந்து என் குழந்தை அந்த குழந்த தூங்குற குழந்தை என் காலைல தொட்டு கும்பிட சொல்கிறான் என் குழந்தையோட உன் குழந்தை நல்லா வாழணும்னு நான் கடவுள்ட்ட வேண்டிப்பம்மா அப்புறம் தம்பி தம்பியை பற்றி ஃபஸ்ட்டு பேச திரும்ப வந்தேன் ரொம்ப எளிமையான பையன் கொஞ்சம் நிறைய தத்து பற்றினு பேசுனான் ஆக்சுவலாக பேச ஆசைப்பட்றான் படிக்கிறான் இப்போ தான் படிக்கிறான் ரொம்ப சின்ன வாழ்க்கை கஷ்டம் தெரியுது மொழி செளிமையா இல்லை மொழியில் மீனிங் இருக்குது அர்த்தங்கள் இருக்குது அதை அதை நோக்கி போய்கிட்டேன் இன்னும் படிக்க படிக்க வரணும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு கதை ஒரு கயிறு மேலே நடக்கிற மாதிரி தான் ஒரு கதை நான் அந்த கதை எடுப்பேன் தெரியல ஏன்னா ஒரு எழுத்தாளர் ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்து ரொம்ப ஒரு ரொம்ப அருமையான ஒரு எழு அவர் மனிதர் பேசிக்கலாம் ஸோ அவருடைய கதை வந்து என்ன சொன்னான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு அவர் நாவல் வந்து எழுதுறையாடா ஓகே அது வெற்றிமாறுன்னு கப்பான் வெற்றி தான் பண்ணுவான் நீ பண்ணுறையடாத சரி ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து கதை கடைசி வரைக்கும் சொன்னான் ஆனால் நீங்கள் வந்து தலையிடவே கூடாது அப்படின்ட்டான் சரிடா அது ஸ்கிரிப்டாக கூட இல்லை நான் ஸ்கிரிப்ட் கொடுக்க மாட்டேன்னா அப்படின்ட்டான் சரி ரைட் நல்லதுடா அந்த பிடிவாதரம் தான் நீ வந்து லைஃப்பில் வந்துடுவேன் கடைசி வரைக்கும் ஸ்கிரிப்டை காட்டவே இல்லை அப்புறம் வந்து சும்மா மேலகமாக சொன்னான் அப்புறம் படத்தை பா காட்டினான் நான் படத்தை காட்டி நான் அவனை நான் தான் மியூசிக் பண்ணோம் படம் பார்த்து நல்ல படம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அவங்கள்ட்ட நான் சும்மா அது தம்பியை மாதிரி பண்ணுற மாட்டேன் ஆனால் நிறைய இடங்களில் வந்து ரிஸ்க் இருக்கான் ஒரு பெண் உடைய பிறழ்வு அவள் பெண்ணோடியே அந்த காமத்துக்குள்ளே போகிறது காதலாக காமமாக தெரியாமல் கஷ்டப்படுறது நல்ல ஒரு மெச்சூரான கதை கதைகள் நிறைய என்ன கதைகள் சொல்றோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரும் குழப்பம் இருக்கு அதனால இப்போ வந்து நான் பார்த்துட்டேன் இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கேம் மாதிரி கண்டினியூஸாக சுட்டுக்கிட்டே இருக்காங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க ஹெலிகாப்டர் சம்மந்தமே இல்லாமல் வீட்டுக்குள்ளெல்லாம் வருது ஏன் வருதுன்னு தெரில என் படத்துலேயும் கிளைமேக்ஸில் ஒரு சின்ன ஹெலிகாப்டர் வேணும்னு அப்படி வர வச்சுட்டு போயிட்டு இருக்கேன் அதுக்காக தானு சார் சொன்னேன் சொன்னு தானு சார் எப்படின்னா எதை கேட்டாலும் நூறு தந்துடுறாரு நான் ஒன்று சார் ஒரு வண்டி நூறு வண்டி அனுப்பிடுறேன்ப்பான்றது நான் ஹெலிகாப்டர்னு சும்மா சொன்னேன் உடனே வந்துட்டு அவர் ஹெலிகாப்டர் கொண்டாந்தினப்பான்னு போயிட்டார் சார் இல்லை சார் நான் வேணும்னே என் படத்தில் தூரத்தில் ஒரு ஹெலிகாப்டர் வர மாதிரி காட்ட போகிறேன் சார் அப்புறம் நான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக ஸோ என்ன கதைகள் பண்ணுறதுனே தெரியல அப்புறம் இந்த பயம் என்னங்க புரியல பத்து நிமிஷம் அப்புறம் இவன் வந்து ஒரு கதை ஒரு ஒழுக்கம் ஒரு நியாயம் அதில் இருக்கு அது எப்படி பண்ணுனா அது எப்படி சுவையாக இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் தான் வருடிக் கொடுக்கணும் நான் நான் சொல்லக்கூடாது இங்கே நிறைய பேர் சொன்னாங்க நல்ல படம் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நல்ல படம்லாம் ஓடிட்டு தான் நல்ல படம் தான் ஓனாய் ஹாட்டுக்குட்டி நல்ல படம் தான் இந்த போன வாரம் ஜப்பானில் ஓனாயாட்டுக்குட்டி வந்து போட்டுட்டு ஒருத்தர் ஜப்பான் ப்ரொஃபஸர் கூப்பிட்டு பேசுகிறாருங்கிட்ட படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு அப்படிங்களே தமிழ்நாட்டில் நல்லா இல்லைங்க அப்படின்னா ஸோ அது நல்ல படம் அப்படிலாம் கிடையாது ஆனால் ஒரு படம் நன்றாக மனத ஆழத்திலிருந்து நிஜமாக நான் நல்ல படம்னு எடுத்த படம் எல்லாமே வாழ்நாள் முழுதும் நல்லாயிருக்கும் உதிரிப்புகள் நம்ம மறக்க முடியுமா ரஜினிகாந்த் சொல்கிற வந்து போன தங்கச்சி திருப்பி வந்து கட்டி பிடிச்ச அழுகுரா யோ போயா அப்படின்னா இது போ இது போதை அந்த படத்தை மறக்க முடியுமா ஸோ ஒரு நல்ல படம் வாழ்க்கையை சொல் சொல்லக்கூடிய படம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும்ன்னு சொல்லக்கூடிய படம் எப்படி நேசிக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய படம் எதற்காக வாழ்கிறோம் என்ற கேள்விகளை எழுப்புகிற படம் அது நல்ல படம் தான் இதில் அந்த மாதிரி சில கேள்விகள் இருக்குது ஸோ அதனால் ஐ திங்க் ஃபார் ஆஸ் இட் இஸ் இட்ஸ் கன்சிடர்ஸ் அ டீசன்ட் ஃபில் படம் எப்படி சுவையாக இருந்தது எப்படி நல்லா இருந்துச்சுன்னா பத்திரிக்கைக்காரங்க எழுதணும் அதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்லணும் ஸோ தட் ரெஸ்ட் அப் டு தி ஆடியன்ஸ் அண்ட் த பீப்புள் இந்த மேடையில் வந்து படம் நம்ம நல்லா பண்ணியிருக்கேன்னு நம்ம சொல்கிறது ஸோ அந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு அப்புறம் மியூசிக்கு அந்த மியூசிக்கு நான் ஐயாட்டேருந்து வந்தவுன்னே சண்டை கண்டினியூஸாக சண்டை நான் நான் சண்டை போட்டுகிட்டே இருக்கேன் அவர் அவர் திட்டிக்கிட்டே இருக்காரு அப்புறம் ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்புறம் இனிமேல் வந்து வெளியே வரும்போது இப்படி ஒரு கொடுத்துருக்கான் சரி என்ன பண்ணலாம் என்னுடைய குருநாதர் இப்போ ரீசெண்டாக ராம்மூர்த்தி அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக எனக்கு அவர் மியூசிக் சொல்லி கொடுத்துருக்காரு நானும் ஒரு ஆறு வருஷம் படிக்கிறேன் ஸோ அதனால் வந்து சரிடா எனக்கு புதுசாக எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் இறங்கியிருக்கேன் ரேடியோ ரெக்கார்டிங் வந்து இந்த த்ரூ அவுட் இந்த படத்தில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் மியூசிக் அதாவது ஒரு ஏதாவது ஒரு ஒரு இருந்து எந்த எதுவுமே எடுக்கலை முழுக்க முழுக்க உண்மையான இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் வயலினிஸ்டுன்னு இருக்காங்க நம்ம நம்ம ஊரில் நிறைய பேருக்கு தெரியாது இங்கே எக்ஸ்ட்ரீ வயலின்ஸ்ட் அந்த ஸ்ட்ரிங் செஷனில் உள்ளவங்க எனக்கு தெரிஞ்ச கல்யாண் சாரு அதுக்கப்புறம் செல்லிஸ்ட் சேகரு இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இவங்க பெரிய ஆளுங்க ஆனால் இன்றைக்கி அவங்கள நிறையா யூஸ் பண்ணாமல் கம்ப்யூட்டர் ஜெனரேட்டாகவே நிறைய அந்த படத்தில் அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக அப்புறம் ஒரு பரவாயில்லாமல் பண்ணியிருக்கேன் ஒரு முப்பத்தாறு மார்க்குக்கு ஒரு ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன் நான் அப்படி தான் எயின் பண்ணுவேன் முப்பத்தாறு மார்க்கு வந்தால் போதும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு முப்பத்தாறு மார்க்கு எயின் பண்ணியிருக்கேன் ஒரு அஞ்சாறு பாடு போட்டிருக்கேன் பாட்டு வந்து எப்போயுமே சின்ன வயசுலேருந்து பாடிட்டே இருப்பேன் நான் கம்போஸ் பண்ணிகிட்டே இருப்பேன் நான் நான் எழுதி பாடுவேன் அந்த மாதிரி இதில் வந்து எனக்கு ரொம்ப இதில் பிடிச்ச பாட்டு வந்து ஒரு கடவுளுக்கு ஒரு கோரிக்கை அப்படின்ற ஒரு பாட்டு ஒரு தினவு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது வந்து நான் பாட்டில் கம்போஸ் பண்ணியிருக்கேன் அதுவும் ஒரு முப்பத்தாறு மார்க்கு பாஸ் போடலாம் நூறு மார்க் வாங்கவே முடியாது நூறு மார்க் வாங்கக்கூடிய ஒரே மனிதர் இளையராஜா மட்டும் தான் அவர் அதுக்கப்புறம் ஒரு ரகுமான் ஸோ ஐம் ஐ காட் திங்க் அபவுட் வாக்கிங் ஈக்குவல் டுதம் தேர் ஆல்வேஸ் தேர்ஸ் ஃபார் ஃபார் அஹேட் ஆக்சுவலி ஒரு இன்ட்ரெஸ்டில் இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் மியூசிக்கு அப்போ இந்த படத்துக்கும் அந்த பாட்டை கேட்டுட்டு தானு சார் சொன்னார் தம்பி இந்த படத்துக்கு நீங்களே பண்ணியிருங்க இந்த படத்தை பண்ணுவேன் ரெண்டு பேரை பற்றி நான் சொல்லணும் இந்த படத்தை நான் பண்ணிக்கிறதனால இப்போவே ப்ரமோஷன் ஆரம்பிச்சிடலான்னு இருக்கேன் நான் நான் பார்த்து இவ்வளோ வருஷம் இருபத்தி மூணு வருஷம் நான் ஒரு நிறைய ப்ரொடியூசர்னோடு பழகியிருக்கேன் இந்த அனுசார் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை என்னை ஒரு த ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறார் ஈஷுவலாக எந்த ப்ரொடியூசரும் எனக்கு எனக்கு பிடிக்காது ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ண ப்ரொடியூசர்லாம் நான் ரொம்ப மோசமான அப்படின்லாம் சொல்லுவாங்க நிறையா சென்னாக செலவு பண்ணுறேன் அப்படின்னாங்க அதெல்லாம் போய் அப்படின்னு அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக அந்தளவு என்னை பத்திரமாக பார்த்துக்கிறாரு அப்புறம் என் தம்பி விஜய் சேதுபதி இந்த படத்துக்கு வந்து நான் வந்து எனக்கு அவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறான் இந்த கதையும் கிட்டத்தட்ட இன்றோ வரைக்கும் நான் முடிச்சிட்டேன் ஆக்சுவலாக எடிட் பண்ணி பார்த்தேன் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் விஜய் சேதுபதி வந்து இன்னொரு பரிமாண விஜய் சேதுபதிக்கு இந்த படத்தில் கொடுத்துருக்கான் இந்த படம் டெவில்ன்ற படம் நல்லா இருந்தால் மட்டும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க நல்லா இருந்தால் மட்டும் இந்த படத்தை பார்த்து பக்கத்து வீட்டில் சொல்லுங்கள் இந்த படம் ஓடட்டும் நன்றாக இருந்தால் இந்த படம் ஓடும் தம்பி நன்றாக இல்லாட்டினா ஓடாது ஓடட்டினா பரவாயில்ல ஓடு நீ ஓடு ஓடிக்கிட்டே இரு வாழ்க்கையில் வெற்றியும் இல்லை தோல்வியும் கிடையாது வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கணும் நன்றி தேங்க்யூ நீங்க நிறைய பாட்டு தமிழ் சினிமால இருக்கீங்க சோ இந்த படத்துல ஒரு ரெண்டு வரி மட்டும் எங்க பாடுறீங்களா அப்படியா பாட்டு நான் எழுதுறேன் ஆகும் இல்லை தன நீ நனி தின நீ நன நீ நனி தனனானா தின நீனா நனனா ந நனா நீ நனா நா தன நேனா நனானா போதும்ல தேங்க் யூ ஹம்மிங் ரெண்டு கொஷின் மட்டும் கொஞ்ச ரெண்டு கொஷின் மட்டும்